ஆன்மிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் ஓ வி செடியன் அவர்களும் அதே மாதிரி தொழில்துறை அமைச்சர் மாணவியராஜா திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் புதிய சகோதர தொழில் தலைவான உள்ளிட்ட தலைவர்கள்தான் தனக்கு வந்து வாழ்த்து வழங்க திராவிட முன்னேற்றங்களை அவசர செயல்பாட்டு திட்டத்தின் காரணமாக நம்முடைய நகர செயலாளர் நகர்மன்ற உறுப்பினர் மூலமாக வார்த்தைகளை தெரிவித்துள்ள பொதுக்குழு கூட்டத்திற்குரிய மீண்டும் செயல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள் அந்த கோரிக்கையை வலியுறுத்தி நிர்வாகிகள் அனைவரும் பேசியிருக்கிறார்கள் ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து தேர்தல் கால இந்த வலை ஒய் கட்டம் உள்படுத்தப்படும் என வார்த்தையும் முதலமைச்சருடைய கவனத்திலும் இந்த பிரச்சனை இருக்கிறது விரைவில் நல்ல முடிவை அரசு திட்டம் தீர்வு காணும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது ஆகவே இந்த பொதுக்குழு குறைத்தின் தீர்மானத்தை ஏற்று அரசு செயல்படுத்தும் என்று உறுதியாக நம்ம செயல்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ள ஆசிரியர்கள் மட்டுமல்ல அரசு பணியாளர்கள் மற்ற இது தொடர்புடைய அத்தனை பேருக்கும் பழைய ஓய்வு திட்டம் என்பது மிக மிக நிஜமானது அதை அமல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் தமிழ்நாடு அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய எந்த விதமான உதவியும் இல்லாமல் செயல்பட வேண்டிய ஒரு நெருக்கடியை ஒன்றிய அரசாங்கம் தொடர்ந்து அமல்படுத்தி வருகிறது என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும் குறிப்பாக பகுதி நேர ஆசிரியர்களுக்கு மாத ஊதியம் கூட போட முடியவில்லை எல்லாம் ஒன்றிய அரசாங்கம் மாநில அரசாங்கத்தை கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காத கணத்தை முடியவில்லை ஆகவே மாநில அரசே கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை ஒன்றிய அரசாங்கம் தொடர்ந்து புறக்கணிக்கிறது என்பது நோக்கம் தெரியும் குப்பாப்பு இயற்கை சீற்றத்தின் காரணமாக கடுமையான மழை பெய்து விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்கிறது விவசாயிகள் ஏக்கருக்கு முப்பதனாயிரம் நிவாரண வேண்டும் என தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள் மாநில அரசு தன் பொறுப்பிலிருந்து ஏக்கருக்கு பதினேழாயிரத்தி ஐநூறு என்று அறிவித்தது போதுமானதல்ல என்று கூறுகிறார்கள் அதே நேரத்தில் கடந்த காலத்திலும் சரி இப்பொழுதும் சரி உயர்மட்டுக்குள்ளு வருகிறது பார்க்கிறது அளிக்கிறார்கள் சென்று கொள்கிறார்கள் ஒன்றிய அரசிடமிருந்து இயற்கை பயிரிடர் நிதி என்று எந்த நிதியும் வருவதில்லை என்பது எல்லோருக்கும் தெரியும் இது ஒன்றும் ரகசியம் அல்ல ஆளுங்கட்சி எதிர்கட்சி பிரச்சனை எல்லோருக்குமே தெரித்த விஷயம்தான் அப்படிப்பட்ட ஒரு கடுமையான நெருக்கடி இருக்கிற காரணத்தினால் தேர்தாலத்தில் கொடுத்த அந்த வாக்குறுதியின்படி கொடுக்க முடியாத ஒரு நெருக்கடியில் மாநில அரசாங்கம் இருக்கிறது என்பது ஆசிரியர்களுக்கும் தெரியும் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் தெரியும் ஆனாலும் கூட அந்த நெருக்கடியில் இருந்து மீண்டு

சுங்க அரசாங்கத்துக்கு எதாவது மோ எதிராக எவ்வளவு மோசமாக எவ்வளவு அநாகரியமாக சொல்ல முடியுமோ அதை தான் சொல்லுவாங்க அதனால் அது ஒன்றும் பெரிய ஆச்சரியப்படுவது இல்லை வேண்டுமென்றே பேசுவதை யாரும் எதுவும் செய்ய முடியாது தூங்கு உறங்குகிறவர்களே ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தவர்களை யாரும் கலப்பலாம் தூங்குவது போல் நடிப்பவர்களை எதுவும் செய்ய முடியவில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீராக இருக்கிறது ரொம்ப பொழுது அந்த ஒன்றுமாக பிரச்சனைகள் ஏற்படுகிறது திருப்பா நேதி மதுரை நீதிமன்றத்திற்கு முன்னாடியே ஒரு படுகொலை செய்யப்படுகிறார் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறுகிறது ஆனால் இந்த சம்பவம் நடைபெற்ற உடனே நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்பதை எல்லோரும் கவனத்தில் கொள்ள வேண்டும் நான் தொலைக்காட்சியில் தான் தெரிந்து கொண்டு இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் எந்த சம்பவத்திற்கும் சொல்லலை தெரியும் கடந்த காலத்தில் என்னெல்லாம் நடந்ததுன்னு

அந்த மண்ணில் ஒன்றிய அரசிக மிக வலுமான விதம் அதாவது அரிசியை வந்து ஒரு கிலோ ரெண்டு கிலோ மூணு கிலோன்னு வாங்கினா அதுக்கு வரியா மார்க்கெட்டோடு இருந்தால் அதுக்கு வரி இல்லையா இதெல்லாம் என்ன முறைன்னு தெரியல கூட்டுற வார்கோடுக்கும் ஜிஎஸ்டி வரி அழிக்கிற ரப்பருக்கு ஜிஎஸ்டி வரி அலுமினியம் பார்க்குறதுக்கு ஜிஎஸ்டி வரி எதுக்கு வரி போடலை வரின்னு ஒரு முறையற்ற முறையில் எவ்வளவு அதிகபட்சமாக வரி சுரண்ட முடியுமோ மக்களிடமிருந்து சுரண்டப்படுகிறது அதே நேரத்தில் அதானி போன்ற பெரும்பனக்காரர்களுக்கு வங்கியில் கடன் கொடுக்கப்பட்டு அந்த வரா என கூறி தள்ளுபடி செய்யப்படுகிறது அவர்களுட அவர்களுக்கு விதிக்கப்படுகிற வரியும் குறைக்கப்படுகிறது

வாடகை முறையை ரத்து செய்து பழைய பகுதி முறையை கொண்டு வர வேண்டும் என கோயில் மணிகள் குடியிருப்போர் தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி மாண்புக்கு முதலமைச்சருக்கு ஆட்சித்தலைவர் மூலம் கோரிக்கை விண்ணப்பத்தை அளித்திருக்கிறார் கடந்த பதினேழாம் தேதி அளித்திருக்கிறார்கள் முதலமைச்சர் அவர்கள் இதை பரிசீலித்து வருகிற சட்டமன்ற கூட்டம் ஆறாம் தேதி கூட இருக்கிறது அந்த கூட்டத்தொடரில் இந்து சமய அறநிலைத்துறை மானிய கோரிக்கை வருகிற பொழுது வாடகை முறையை ரத்து செய்து பகுதி முறையை அமல்படுத்த வேண்டும் என்பது அவருடைய கோரிக்கை மிக நியாயமான கோரிக்கை நிறைவேற்ற கூட வேண்டும் கனமழையால் அரசு அறிவிப்பு போதுமானது பயிர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிற போது நிவாரணம் என்பது ஹெக்டேருக்கு பதினேழாயிரத்தி ஐநூறு போதுமானதற்கு ஏக்கருக்கு குறைந்தபட்சம் முப்பதாயிரம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் தெலுங்கானா ஒரே ஒரு கட்சி தெலுங்கான அந்த மாநில முதல்வர்